மக்களே, நாம் எல்லோருக்கும் இரத்தம் சிகப்புதான். ஆக இந்த உலகில் பிறந்த நாம் எல்லோருக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது, இரத்த பிணைப்பு இருக்கின்றது, இரத்த பாசம் இருக்கின்றது. அது எங்கிருந்து வந்தது என்றால், நாம் எல்லோருமே நம் உடம்பில் ஓடுவது எல்லாமே ஆதாம் ஏவாளின் வெளிவந்த இரத்தம்தான். பாருங்கள், நாம் கஷ்டப்பட்டால் நம் பெற்றோர் துடிதுடிப்பு போகின்றார்கள். நம் பெற்றோர் கஷ்டப்பட்டால் நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கின்றது. நமது பிள்ளைகள் கஷ்டப்பட்டால் நமக்கு வேதனையாக இருக்கின்றது. அதே சமயம் நமக்கு கஷ்டம் வந்தால் நம் பிள்ளைகளும் துடிதுடிப்புத்து போகின்றார்கள். நம் நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ என்றால் நாம் கலங்குகின்றோம். அதேபோல் நம்மிடம் தொடர்பு உள்ள யாராவது அவர்களுக்கு உடம்பு சரியில்லையோ கவலைகளோ கஷ்டங்கள் வந்தாலும் நாம் துடிதுடித்து போகின்றோம். அது மட்டுமல்ல, பாருங்கள், எங்கேயோ இருக்கும் ரஷ்யா உக்ரைன் வாரை பற்றி நாம் கவலைப்படுகின்றோம். ஐயோ, ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போகின்றார்களே என்ற ஒரு கவலை, ஒரு கரிசனை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் பாலஸ்டீன், இஸ்ரேல் ஈஜிப்ட் இந்த நாடுகளுக்கு இடையே சண்டை மூண்டது. அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனார்கள். நாம் அந்த மக்களை பார்த்தது உண்டா? அவர்களுடன் உறவாடியது உண்டா? இல்லை. ஆனாலும் நமக்கு அவர்களை பற்றிய, அவர்கள் நலனை பற்றிய ஒரு கவலை, ஒரு எண்ணம், ஒரு கருத்து இருக்கின்றது. இதுதான் இரத்த பாசம். ஏன் உலகில் இருக்கும் எல்லோருக்கும் இருக்கும் ஒரே குணம் என்பது அவர்கள் உடம்பில் ஓடும் எல்லாருடைய இரத்தமும் சிகப்புதான். இதிலிருந்து என்ன காட்டுகின்றது என்றால், நாம் எல்லோரும் ஒரு தாயின் மக்கள். ஆக சகோதரத்துவத்தை பரப்புவோம்.